வணக்கம் viewers, welcome to Kanni Vedi. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா,
எல்லாம் ரெடி தானே? ஆட்டம் ஆட்டம்.
ஏய் மாப்பிள நீ சும்மா உட்காரு, உன்னை எப்படி சந்தோஷப்படுத்துறேன் பாருன்னு எப்படி சந்தோஷப்படுத்திருக்கான் பாருங்க.
ஆ, அசிங்கப்பட்டமே. ஏய் ஆடுறாவே, விட்றா விட்றா.
ஏண்டா படிக்கிற காலத்துல தான் கூட இருந்து கெடுத்து விட்ட, வேலை செய்யும் போதாவது கம்முன்னுறான்னா என்ன பண்ணியிருக்கான் பாருங்க. நண்பி இங்க லைட்டிங் நல்லா இருக்கு, இங்க ஒரு ரீலை போடுவோமா
ஆ ரீல போடுவோம்.
அப்படின்னதுக்கு எப்படி போட்டிருக்கான் பாருங்க.
உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா? நான் கேட்கறேன், கேட்க மாட்டேனாங்க.
என்னடா தலைவன் கட்ட கூட கத்தி சண்டை போட்டுட்டு இருக்கானே நினைக்கிறீங்களா? பேக்கை எடுத்துட்டு வான்னு சொன்னவன் ஒரே ஒரு விஷயத்த சொல்ல மறந்துட்டாங்க. என்னன்னு தானே கேக்குறீங்க? நண்பி வெள்ளத்துல அடிச்சுட்டு போன செருப்பை எடுத்துட்டு வர்றதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சு, அதனால பார்த்து போடுங்க.
வேணாண்டி, ஒரே ஒரு ஃப்ரைட் ரைஸுக்கு ஆசைப்பட்டு உசுர விட்றாத. ஆமா, நம்ம ரெண்டு பேரும் மீட் பண்ணது உன் பொண்டாட்டிக்கு தெரிஞ்சா என்னடா பண்ணுவ?
அவளை ஏன்டி ஞாபகப்படுத்தின? முக்கியமான நேரத்துல கோல் அடிக்கிற சந்தோஷத்தை விட நம்ம நண்பனை அடிக்கும் போது இருக்கிற சந்தோஷம் இருக்கு பாருங்க.
நீங்களாம் என்னடி ஸ்டெப்பு போடுறீங்க?
நான் போடுறேன் பாரு முட்டி மூமெண்ட் அப்படின்னு போட்ட அக்காக்கு என்ன ஆயிருக்குன்னா, மறுபடியும் முட்டி போட்டு மூமெண்ட் போடாத அளவுக்கு பேண்ட் டாரா கிழிஞ்சிருக்கு. டே மாப்பிள சிங்கிளா இருக்கிறனா, இன்னைக்கு மிங்கிள் ஆகணும் முடிவு பண்ணிட்டேன். கூந்தல் ஆறடி இருக்கிறத பார்த்தாலே என் மனசு பதறுதுடா. மிங்கிள் ஆகலான்னு பார்த்த என்ன வானவிலாக்கா பாக்குறாரு. கடவுளே உனக்கு கொஞ்சமாவது கருணை இருக்கா? இரண்டு கைகளும் இல்லாதவன் கதறுகிறேன், உங்களால் முடிந்த தானத்தை பண்ணுங்க. நாய் நாய் ஒரு ரூபா போட்டு போதுவர். உன்னை அஞ்சு வருஷத்துல இதையே பேன் பண்ண போறானுங்க. ஆட்டட்டா நிஜமாலுமே உனக்கு கையில தான் போலக்குது. ம் சரி ஐநூறுரூவா போடுவோம். எது ஐநூறுரூவாவா? ஐ யாரை பார்த்து என்ன வார்த்தை சொன்னீங்க? இப்ப பாரு எப்படி தான்ற.
லைஃப்பை தொலைச்சிட்டியாடா.
நானா இப்பெல்லாம் சொல்லாதண்ணா.
எவன் பார்த்த வேலைன்னு தெரியலையே. ஒருவேளை வெளிநாட்டு சதியா இருக்குமா? இருக்கலாம். ஒரு சதியும் கிடையாது. உன் ஃப்ரெண்டை விட்டு டீ குடிச்சல அவன் பண்ண சதி. ஆஹா எவ்வளோ அழகான இடம் போனு வைக்கிறதுக்கு இங்க இருக்கேன், இவ்வளோ நாள் நம்மளுக்கு தெரியாம போச்சே.
அது அவ்வளவுதான், டைம் முடிஞ்சு.
நான் வேணாம் வேணான்னு சொல்லும் போது கேட்டானா, ஸ்டிக்கர் ஓட்டுற வேலை தானே, காட்டு சூப்பரா ஓட்டுவேன்னு என்னம்மா ஓட்டியிருக்கான் பாருங்க. டேய் மாப்பிள்ள ஸ்பெல்லிங் மிஸ்டேக்டா. அப்பாடா என் மிஸ்டேக் இல்லைல்ல. ஏண்டா ஸ்டிக்கரை மாட்டி ஓட்டுனது இல்லாம இந்த அளவுக்கா சமாளிக்கிற? டே மாப்பிள்ள பாத்துரா, அவங்க தான் என் மாமியாரு. என்னடா சொல்ற, இவங்க தான் உன் மாமியாரா? நீ சேர்த்து வச்ச பகையெல்லாம் நான் முடிச்சு வைக்கிறேன் மாப்பிள்ள அப்படின்னு என்ன பண்ணிருக்கான் பாருங்க.
எது? அதுக்கு என்னப்பா? வேணாம், ரைட் விடு. இந்த கிளி கிளிக்கிறாளே.
படிக்கிற காலத்துல தான் ஒழுங்கா படிக்கல, வேலை செய்யும் போதாவது ஒழுங்கா செய்யறானா பாருங்க.
சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ. நான் யாருக்கு என்ன துரோகம் பண்ண?
விடியல் பேருந்து வரான்னு பார்த்தாலும் வந்து தொலைய மாட்டேங்குது. கடைசி வரலும் விடியா மூஞ்சி இவன் கூட தான் போகணும் போலகுது. டேய் பத்திரமா கூட்டு போய் சேர்த்துடுறா.
என்ன முட்டாள் நினைச்சியா?
என்ன மாப்பிள்ள, ஏதோ புதுசா ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் வாங்கியிருக்காமே. என் பொண்டாட்டி கிட்ட உன் பொண்டாட்டி சொல்லியிருக்கா, அதான் பார்க்கலான்னு வந்தேன். எங்க காட்டு.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
ஏன்டா இவனை நம்பி போறதே பெருசு, இதுல இவ்வளவு பொருளை சுமந்துட்டு போறியடா. கண்டிப்பா பேனர் அடிக்க வேண்டியது வரும்னு நினைக்கிறேன். ஐயோ மாப்பிள்ள, அங்க பாருடா, வயசானவர் எவ்வளவு கஷ்டப்பட்டு இழுத்துட்டு இருக்காரு. இரு, நான் போய் ஹெல்ப் பண்ணிட்டு வரேன்.
டேய் மாப்பிள்ள, ஒழுங்கா கட்டியிருக்கியா?
நங்குற மாதிரி நச்சுன்னு கட்டியிருக்கேன்னாங்க. டேய் மாப்பிள்ள, இந்த மலையில இதை எதை தூக்கி போட்டாலும் திருப்பி நம்மக்கிட்டே கொண்டு வந்து கொடுக்குன்றாங்களே, அது உண்மையா? அதை டெஸ்ட் பண்ணுவோன்னு பண்ணவனுக்கு என்ன ஆயிருக்கு பாருங்க. என்னது புலம்புறதால எனக்கு போட்டியா அப்படின்னு புலம்பிட்டு இருந்தவனை ஜூம் பண்ணும் போதாங்க தெரிஞ்சுது. டேய் மாப்பிள்ள, எனக்கு என்னவோ சரியா பல்ல, ஒழுங்கா கீழே வந்துரு. ஓ, குரலி வித்தையா? தக்காளி தனியா பண்ணாலே தகராறு, இதுல தார் ரோட்ல வேறயா? சரியான பசியில இருக்கேன்டா, தயவு செஞ்சு ஆம்லெட்டை கொடுத்துரு. இரு மாப்பிள்ள, உப்பை போட்டு கொடுக்குறேன். டேய், நீ உப்பை போட்டு கொடுக்கலடா, உப்பை மட்டும் தான் கொடுத்துருக்க.
ஒரு ஃபைவ் மினிட்ஸ்ல வரண்டி, கொஞ்சம் வெயிட் பண்ணு.
எத்தனை தடவை விளையாண்டாலும் இதே ஸ்டேஜ்லயே அவுட் ஆயிட்டு இருக்குமே அப்படின்னு கடுப்பான தலைவனுக்கு என்ன ஆயிருக்கு பாருங்க. ஐயையோ, போனை வாங்கி ரெண்டு மாசம் கூட ஆகல, அதுக்குள்ள வேற போனை கேட்டா வீட்டுல செருப்பை கைட்டி அடிப்பாங்களே, இப்போ என்ன பண்றதுன்னு வேற தெரியலையே. டேய் மாப்பிள்ள, கட்டை மேல இருக்கிற நம்பிக்கையை விட என் மேல வையின்னு சொன்னாங்க. கடைசியில அவன் நம்பிக்கையை கெடுத்துட்டாங்க
என் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் வரும்போதா எப்படி நடக்கணும்
அப்படின்னு புலம்பிட்டே வேலை செஞ்ச அக்காக்கு தலைவன் புது போனு வாங்குனது தப்பு இல்லைங்க, அதை யாருக்கிட்ட முதல்ல கொடுத்தான்றதான் தப்பு.
டேய் மாப்பிள்ள, பின்னாடி இடிக்குதான் பாடுறா.
ஆ வரலாம் வரலாம், வா வா. ஆ இப்போ இடிச்சிச்சு. என்னடா தலைவன் அசிங்கப்பட்டு வெளில போறானேன்னு பாக்குறீங்களா? வந்த வேலையை தவிர மற்ற வேலையை பார்த்தா அப்படிதாங்க ஆகும்.
கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆகல, அதுக்கு என்ன?
எப்படி ஆகும்? எந்த?
ஏண்டா என்னை விட முன்னாடி போ பாக்குற அப்படின்னு கோவப்பட்டவன் என்ன பண்ணியிருக்கான் பாருங்க. டே மாப்பிள்ள, தக்கையான பொருளை மட்டும் என்கிட்ட குடுறா, நான் தூக்கிட்டு போறேன். அப்படியா இந்த சோஃபாவை தூக்கிட்டு போடா. என்ன இந்த கணக்கு கணக்குது? தக்கையான பொருளை தக்கையான பொருள்னு சொன்னா தக்காளி எதை தூக்கி கொடுத்தான்னு தெரியலையே, போன வெயிட்டு கணக்குது. மாப்பிள்ள, உன்னையும் உன் ஆளையும் வச்சு ஒரு ரீல் எடுக்கிற வான்னு கூப்பிட்டாங்க. என்னை மட்டும் தான் கூப்பிட்டுருக்கான்னு பார்த்தா இன்னொருத்தரையும் கூப்பிட்டுருக்கான். உங்க அம்மாவை பார்த்தாலும் பயம், உங்க அப்பாவை பார்த்தாலும் பயம். அப்ப டீச்சர் என்ன பார்த்தா அம்மா. மாப்பிள்ள, ஃப்ரெண்ட்ஷிப்ல வேணா விட்டு கொடுப்பேன், போட்டின்னு வந்துட்டா விட்டே கொடுக்க மாட்டேன் அப்படின்னு எப்படி விட்டுருக்கான் பாருங்க. ஃப்ரெண்ட்ஷிப்குள்ள என்னைக்குமே ஷேரிங் தாங்க கேரிங். ஒரே சாப்பாடு வச்சிருந்தாலும் எவ்வளோ அழகா ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி சாப்பிடலான்னு பார்த்தாங்க. அதுக்குள்ள அதாவது அக்கா காலில் தண்ணி படாம போனோம்னு நினைச்ச தப்பு இல்லைங்க, அதை யார்கிட்ட சொன்னாங்கன்றான் தப்பு.
ஒவ்வொரு விஷயத்தையும் ஒரு டார்கெட்டோட பண்ணிக்கிட்டு இருக்கடா.
இசைமழையில் நனைய நீங்கள் தயாரா?
பஞ்சாயத்து போர்டுக்கு ஒரு வேலை மிச்சம். ஊர்ல ஒரு சொட்ட நாய் செத்து போச்சுடா.
ஆயிரம் ரீல் எடுக்கிறவங்க கூட சந்தோஷமா இருக்காங்க. ஒரே ஒரு ரீல் எடுக்க போயிட்டு இவன் பட்ட பாடு இருக்கு பாருங்க.
ஏண்டா ரீல் எடுக்கலாம்னு கூப்பிட்டா கீழே வந்து சேர் எடுத்துன்னு வந்துருக்க.
பயப்படாம போடி, ஒன்னும் ஆகாது அப்படின்னு தலைவன் சொல்ல போன அக்காக்கு என்ன இருக்குன்னா,
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன்.
ஷூவை அழுக்காக்கிட்டு நடுவுல இருக்கிற குப்பையை எடுக்க தலைவனுக்கு மனசு இல்லை. அதனால என்ன பண்ணியிருக்கானா, நாங்கெல்லாம் அப்பவே அப்படி, இப்ப சொல்ல வேணாம், சமயோஜித புத்தி உள்ளவங்கடா நாங்க.
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே.